ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரேஷன் துவரம் பருப்பு வச்சு ஒரு அருமையான சூப்பரான bonda செஞ்சுருக்கிறோம். இது நீங்கள் ரேஷன் பருப்பில் தான் செஞ்சீங்கன்றதே தெரியாது, அச்சசல் கடலை பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்கும். ரேஷன் பருப்பு யூஸ் பண்ணவே மாட்டோம், அது வந்து பிடிக்காது அப்படின்றவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரேஷன் பருப்பு எந்த வாசனையும் வராதுங்க, நல்லா அருமையாக இருக்கும். மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவு ரேஷன் பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பருப்பு நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை நல்லா கையை வச்சு களைஞ்சி விட்டு கழுவிக்கலாம். நல்லா கழுவி தண்ணி இருத்துட்டு திரும்பவும் ஒரு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க, எந்த வாசனையும் இருக்காது. நம்ம நம்பி செய்யலாம். நல்ல சூப்பரான ஒரு சுவையான ஒரு அருமையான ஒரு bonda வடை எது வேணாலும் பண்ணலாங்க. இதில் ஏற்கனவே வடை ரெசிபி போட்டிருக்கிறேன், இப்போ bonda பண்ணியிருக்கிறோம். இதுவும் நல்லா சூப்பராக தாங்க இருந்துச்சு. நாங்கள் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவோம். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பருப்பு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை கழுவி துள்ளி கூட தண்ணி இல்லாமல் இருத்து எடுத்தாச்சு. இந்த பருப்புலேயே உப்பு சேர்த்து ரொம்ப கொர கொரன்னு இல்லாமையும் நைஸாக இல்லாமையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை சுத்தமாக விட தேவையில்ல, நமக்கு பருப்பில் இருக்கிற ஈரப்பதமே போதும். அதுவே நல்லா சாஃப்டாக அரைஞ்சிரும். கொஞ்சம் பருப்பு மட்டும் நான் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். அந்த கடலை பருப்பு நம்ம செய்யும்போது கடலை பருப்பு கொஞ்சம் எடுத்து வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பருப்பையும் அதில் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட 4 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ணிக்கோங்க வெங்காயத்தை. இதோட இஞ்சி ஒரு துண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்கன்னா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம சோடா உப்பு இதெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும்.
மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு தடவை உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க.
எண்ணெய் ஸ்டவ்வில் காஞ்சின்ட்டுருக்கு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாகவும் இல்லை மீடியம் சைஸ் உருண்டையாகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உருண்டை பண்ணி சேர்த்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிக்காமல் அப்படியே லேசாக சாஃப்டாக உருண்டை பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பண்ணிங்கன்னா bonda வந்து கெட்டியாக இருக்கும். நம்ம லேசாக அந்த உருண்டையான ஷேப் வந்தால் போதும். அப்படியே லேசாக அப்படி உருட்டிட்டு கையில் சேர்த்துக்கலாம். மாவு எடுத்து லேசாக இப்படி உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் பண்ணக்கூடாது. அப்படி லேசாக பண்ணிவிட்டு எண்ணெயில் போடுங்க. அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும்.
ஒரு ஒரு போண்டாவாக அப்படியே எண்ணெயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து வரும். இல்லைன்னா உள்ளே அப்படியே மாவு மாவாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா மேலெல்லாம் வெந்திருக்கும், உள்ளே வேகாது. மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வச்சு வேக விடும்போது தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும்.
கடலை பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ரேஷன் பருப்பு நம்ம செஞ்ச மாதிரி இருக்காது, கடலை பருப்பு செஞ்ச மாதிரியே இருக்கும். நல்லா ஒரு சூப்பரான bonda ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். போண்டாலாம் வெந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டான எண்ணெய் குடிக்காத bonda ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் டைமில் நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி மழை சீசனில் நல்லா சூடாக நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு அருமையான சுவையில் சூப்பரான போண்டாங்க இது. ரேஷன் பருப்பு தானே நினச்சிடாதீங்க, நல்லா சூப்பரான சுவையில் இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. போண்டாலாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். துளி கூட எண்ணெயே குடிக்கல பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் bonda. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.